அருள்மிகு புருடோத்தமன் திருக்கோயில் திருவண்புருடோத்தமம், திருநாங்கூர். மூலவர் புருடோத்தமன், தாயார் புருடோத்தம நாயகி, உற்சவர் புருடோத்தமன். கோலம் நின்ற திசை கிழக்கு. விமானம் சஞ்சீவி விக்கிரக விமானம். தீர்த்தம் திருப்பாற்கடல் தீர்த்தம். மங்களாசாசனம் திருமங்கை ஆழ்வார். நாமாவளி ஸ்ரீ புருஷோத்தம நாயகி சமேத ஸ்ரீ புருஷோத்தமாய நமக. ஊர் திருநாங்கூர். திருவன் புருடோத்தமம். ஆதிநாதனான இறைவன் நாராயணன் மானிடனாக அவதரித்து தர்மத்தை நிலைநாட்டிய ஓர் அற்புத அவதாரம் ராமாவதாரம் ஆகும். அத்தகைய அவதார புருஷனாம் அருள்மிகு ராமபிரான் குடிகொண்டுள்ள தலமாதலால் இத்தலம் திருவண்புருடோத்தமம் என பெயர் பெற்றது. தல வரலாறு. வியாக்கிரபாதர் என்ற முனிவர் தன் குழந்தை உபமன்யுவை அழைத்து கொண்டு இந்த பெருமாள் கோயிலில் உள்ள நந்தவனத்தில் பூப்பறித்து இறைவனுக்கு சாற்ற வந்தார். குழந்தையை நந்தவனத்தின் வாசலில் அமர வைத்துவிட்டு பூப்பறிக்கச் சென்றார். குழந்தை தந்தையை காணாததால் அழுதது. குழந்தையின் அழுகுரல் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள பரந்தாமனுக்கே கேட்டது. உடனே பரந்தாமனே நேரில் வந்து அழுகையை நிறுத்தியதோடு வியாக்கிரபாதர் வரும் வரை அவனோடு விளையாடியதாகவும் தல வரலாறு கூறுகிறது. அருள்மிகு புருடோத்தமன் மூலவர் சிறப்புகள். அயோத்தி ராமனாக எண்ணி ஆழ்வார் பாடியுள்ளதால் இத்தல இறைவன் புருடோத்தமன் என்ற திருநாமம் பெற்றார். திருமகள் தாயார் புருடோத்தம நாயகி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருநாங்கூரில் நடைபெறும் புகழ்பெற்ற பதினோரு திருத்தல கருட சேவைக்கு இத்தல பெருமாளும் எழுந்தருள்வார். திருமங்கை ஆழ்வார் பாசுரம் பாடி அருளிய திவ்ய தேசம். அருள்மிகு புருடோத்தமன் பெருமாள் திருவடிகளே சரணம். அருள்மிகு புருடோத்தம நாயகி திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: ஆவணி பவித்ரோற்சவம், தை திருநாங்கூர் பதினோரு கருட சேவை, பங்குனி பங்குனி பிரம்மோற்சவம் பத்து நாட்கள். மேலும் தங்குமிடம், தரிசன நேரம், முகவரி, போக்குவரத்து வசதி போன்ற தகவல்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காம செக் பண்ணி பாருங்க.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.